அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி தனிப்பாடல்கள் வரிசையிலே இறுதிப் பாடல், காளமேக புலவரால் பாடப்பெற்ற சிலேடை கவி. சிலேடை என்பது ஒரு சொல் இரு கருத்துக்களை தருவதை குறிக்கும். அந்த வகையிலே காளமேக புலவர் பாடிய எள்ளுக்கும் பாம்புக்குமான சிலேடை பாடலை தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றி பரபர என்னும் பாரில் பிண்ணாக்கு முண்டாம் உள்ளிடும் பாம்பு எள்ளெனவே ஓது. இதுதான் அந்த பாடல். மீண்டும் ஒரு முறை. ஆடி குடத்து அடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றி பரபர என்னும் பாரில் பிண்ணாக்கு முண்டாம் உள்ளிடும் பாம்பு எள் எனவே ஓது. இதுதான் அந்த பாடல். பாடலின் பொருள். இந்த பாடலிலே ஐந்து வகையான சிலேடைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த பாடலிலே ஐந்து வகையான சிலேடைகள் இடம்பெற்றிருக்கின்றன. முதலாவது, ஆடி குடத்து அடையும், பாம்புக்கான சிலேடை. பாம்பானது படமெடுத்து ஆடிய பின்னர் அருகிலே இருக்கின்ற அந்த குடத்திற்குள் அல்லது அந்த பானைக்குள்ளே பாம்பை அடைத்து வைத்திருப்போம் தானே, அந்த பானை அல்லது அந்த கூடை, அந்த குடத்திற்குள்ளே அல்லது கூடைக்குள்ளே சென்று ஒளிந்து கொள்ளும். ஆடி குடத்து அடையும், விளங்குது? ஆடி குடத்து அடையும். பாம்பானது படமெடுத்து ஆடிய பின்னர் அருகிலே இருக்கின்ற அந்த குடத்திற்குள்ளே சென்று புகுந்து கொள்ளும். எள்ளுக்கு பார்ப்போமாக இருந்தால் ஆடி குடத்து அடையும். எள்ளை செக்கிலே இட்டு ஆட்டிய பின்னர் அதனுடைய எண்ணெயானது குடத்திலே சேர்க்கப்படும். குடத்தில் போட்டு அந்த எண்ணெயை மூடி வைத்திருப்பார்கள். இரண்டாவது, ஆடும்போதே இரையும். ஆடும்போதே இரையும் பாம்பு. பாம்பானது படமெடுத்து ஆடுகின்ற போது உஷ் என்று என்ன செய்யும்? இரைச்சல் இடும், சீறும். அதே போல எள்ளுக்கு பார்ப்போமாக இருந்தால் எள்ளை செக்கிலே இட்டு ஆட்டுகின்ற போது கரகர என்று ஒலி சத்தம் கேட்கும். ஆடி குடத்து அடையும், ஆடும் போதே இரையும். மூன்றாவது, மூடி திறக்கின் முகம் காட்டும். மூடி திறக்கின் முகம் காட்டும். பாம்புள்ள அந்த கூடையை அல்லது பானையை திறந்து பார்க்க பார்த்தால் அல்லது திறக்கின்ற சமயத்திலே பாம்பானது தலை தலையை உயர்த்தி தன்னை காட்டும். எள்ளுக்கு பார்ப்போம்.
மூடி திறக்கின் முகங்காட்டும். எள்ளை செக்கிலே இட்டு ஆட்டிய பின்னர் அந்த எண்ணெயை பானையிலே அல்லது குடத்திலே நாங்கள் சேர்த்து வைத்திருப்போம். மூடி திறக்கின் முகம் காட்டும். அந்த நல்லெண்ணெய் அல்லது எள்ளெண்ணெய் உள்ள அந்த பானையை திறந்து பார்த்தால் பார்க்கின்றவருடைய முகத்தை அது என்ன செய்யும்? பிரதிபலிக்கும் அல்லது காட்டும். மூன்று பார்த்துட்டோம். ஆடி குடத்தடையும், ஆடும் போதே இறையும், மூடி திறக்கின் முகம் காட்டும். நான்காவது, ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். பாம்பு தீண்டினால் அதனுடைய விடம் முதலில் ஏறுவது தலைக்கு. அப்போ பாம்புக்கான சிலையிடையில் சொல்லப்படுகிற விடயம் ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். பாம்பின் விடமானது, பாம்பானது தீண்டினால் அதனுடைய விடமானது தலைக்கு ஏறி பரபர என்ற மயக்கம் உண்டாகும். எண்ணெய்க்கு பார்ப்போம். ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். அந்த எள்ளெண்ணெயை, அதாவது நல்லெண்ணெயை தலையிலே தேய்த்தால் அது மண்டையெங்கும் ஓடி சென்று ஊறல் எடுக்கும். உங்களுக்கு தெரியும், தலையில் நாங்கள் சாதாரணமாக எண்ணெய் வைத்தால் எல்லா இடமும் வழிந்து ஊறும். அங்கே இங்கே என்ன செய்யும்? ஊறும். அதைத்தான் காளமேகப் புலவர் இவ்வாறு சொல்லியிருக்கின்றார். எள்ளெண்ணெயை தலையிலே நாங்கள் தேய்க்கின்ற போது அது மண்டையெங்கும் ஓடி சென்று ஊறல் எடுக்கும். நாலு பார்த்துட்டோம். ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். ஐந்தாவது, பாரில் பின்னாக்கம் உண்டாம். பார் என்றது உலகம், பாரில் பின்னாக்கம் உண்டாம். அப்ப என்ன அதன கருத்து? பிண்ணாக்கு பாம்புக்கு பார்ப்போமாக இருந்தால் பிள் சகநாக்கு. பிள் அன் பிள் என்பது பிளந்த நாக்கு. பிள் பிள் என்பது பிளந்த. அப்ப பிள்நாக்கு என்பது பிளந்த நாக்கு. பாம்புக்கு இப்படி பிளவுபட்ட நாக்கு இருக்கு. அப்ப என்ன கருத்து? பாரில் பிண்ணாக்கம் உண்டாம். உலகிலே உள்ள உயிரினங்களில் பாம்பு பிளவுபட்ட நாக்கை உடையது. உலகிலே உள்ள உயிரினங்களில் பாம்பு பிளவுபட்ட நாக்கை உடையது. எள்ளுக்கு பார்ப்போம். எள்ளிலிருந்து எண்ணெயை எடுத்த பின்னர் எஞ்சுவது பிண்ணாக்கு. பிண்ணாக்குன்னா நாங்கள் புண்ணாக்கு, புடா புண்ணாக்குன்னு சொல்லுவோம். அந்த புண்ணாக்கு தான் தமிழ் வடிவம் பிண்ணாக்கு என்று சொல்லப்படும். உள்ளிடும் பாம்பு எள்ளெனவே ஓது. உள்ளிடும் பாம்பு. ஆகவே பாம்பும் எள்ளும் ஒன்றை ஒன்று சமமானவை என்பதை எடுத்து கூறும். இதுதான் பாம்புக்கும் எள்ளுக்குமான சிலையிடையை காளமேக புலவர் அழகாக கவி வரிகளிலே படித்திருக்கின்றார். மீண்டும் ஒரு முறை அப்பாடலை பார்க்கலாம். ஆடி குடத்து அடையும். பாம்பானது படமெடுத்து ஆடிய பின்னர் அருகிலே இருக்கின்ற அந்த குடத்திற்குள்ளே சென்று ஒளிந்து கொள்ளும்.
எள்ளை செக்கிலே இட்டு ஆட்டிய பின்னர் அதனுடைய எண்ணெயானது குடத்திலே சேர்க்கப்படும். ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இரையும். பாம்பானது படமெடுத்து ஆடுகின்ற போது உஷ் என்று இரையும். எள்ளை செக்கிலே இட்டு ஆட்டுகின்ற போது கரகர என்று ஒலி எழும். ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இரையும். மூடி திறக்கின் முகம் காட்டும். பாம்புள்ள அந்த கூடையை திறந்து பார்க்கின்ற போது தலையை உயர்த்தி தன்னை காட்டும். எள்ளு எள்ளு எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த நல்லெண்ணெய் எள்ளெண்ணெயை மூடி வைத்திருக்கின்ற அந்த குடத்தை திறந்து பார்க்கின்ற போது பார்க்கின்றவருடைய முகத்தை பிரதிபலிக்கும். ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இரையும் மூடி திறக்கின் முகங்காட்டும். ஓடி மண்டை பற்றி பரபர என்னும். பாம்பானது தீண்டினால் அதனுடைய விடமானது தலைக்கு ஏறி பரபர என்ற மயக்கம் உண்டாகும். அதே போல எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெயை தலையிலே தேய்த்தால் அது மண்டையெங்கும் ஓடிச் சென்று ஊறல் எடுக்கும். பாரில் பிண்ணாக்கும் உண்டாம். உலகிலே உள்ள உயிரினங்களில் பாம்பு பிளவுபட்ட நாக்கை உடையது. அதே போல எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்த பின்னர் எஞ்சுவது பிண்ணாக்கு. ஆகவே பாம்பும் எள்ளும் ஒன்றை ஒன்று சமமானவை என்பதை எடுத்து கூறு. இதுதான் பாம்புக்கும் எள்ளுக்குமான சிலேடைகளாக காளமேக புலவர் பாடியிருக்கின்றார். பிள்ளைகளே, மாணவர்களே, ஏற்கனவே இந்த மூன்று பாடங்கள், முதலாவது நீதி பாடல்கள், அடுத்தபடியாக தனிப்பாடல்கள், பாரதியார் சுயசரிதை என்று சொல்லப்படுகின்ற மூன்று பாடல்கள் டிக்டாக் தளத்திலையும் யூடியூப் தளத்திலையும் இடம்பெற்றிருக்கின்றன. அதைவிட இலக்கணமும் ஒரு பக்கமாக நான் காணொலியாக காணொலியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். பார்க்காதவர்கள் யூடியூப் தளம் மற்றும் டிக்டாக் தளங்களை பார்வையிட்டு முடிந்தவரைக்கு கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த நேரத்திலே அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். முடிந்த அளவுக்கு யூடியூப் தளத்தை மற்றவருக்கு பகிருங்கள், டிக்டாக் தளத்தையும் பகிருங்கள். ஆதரவு தான், உங்களுடைய ஆதரவு தான் கண்டிப்பாக தேவை. முடிந்த அளவுக்கு ஆதரவு தாருங்கள் மக்களே, மாணவர்களே. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.